வணக்கம். எப்படி எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் நல்லா இருக்கிறோம். இன்றைக்கு எனக்கு ஒரு எங்களுக்கு ஒரு விசேஷமான நாள், எங்களோட திருமண நாள். இருபத்தொன்பதாவது அகவையில் கால் பதித்திருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி கொண்டு எங்களை எல்லோரும் ஆசீர்வதிக்க வேணுமென்று கேட்டுக்கொண்டு இன்றைக்கு ஒரு பாட்டு படிக்க போகிறேன். எங்களுக்கு கோயிலுக்கு போக முடியலை, வீட்டில் தான் எல்லாம் ப்ரேயர் நடக்குது. ஏனெண்டா ஒரு காரணத்தால் போக முடியாமல் போயிட்டுது. ஓகே, நான் உங்களுக்கு ஒரு பாட்டு படிக்க போகிறேன். நான் பாடிக்கொண்டே இருப்பேன், உன் பக்க துணை இருப்பேன். நான் பாடிக்கொண்டே இருப்பேன், நான் பாடிக்கொண்டே இருப்பேன். என் ஜென்மம் இருக்கும் வரை என் ஜீவன் காக்கும் முனை நான் பாடிக்கொண்டே இருப்பேன். நான் பாடிக்கொண்டே இருப்பேன், உன் பக்கத்துணை இருப்பேன். என் ஜென்மம் இருக்கும் வரை என் ஜீவன் காக்கும் முனை நான் பாடிக்கொண்டே இருப்பேன். நான் பாடிக்கொண்டே இருப்பேன். நான் பாடிக்கொண்டே இருப்பேன். வணக்கம்.